அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் மாமரங்கள் வைத்திருக்கக்கூடிய விவசாயிகளுக்கான பதிவு. பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை இப்போ நான் கீழே சொல்லக்கூடிய இந்த திரவங்களை நம்ம பயன்படுத்தலாம். அது வீடாக இருந்தாலும் சரி, தோட்டமாக இருந்தாலும் சரி, நம்ம பயன்படுத்தலாம். இரநூறு லிட்டர் தண்ணியில் பூச்சிகள் கடிக்கக்கூடாதுங்கிறதுக்காக இந்த வருஷம் ஹாப்பர்னு சொல்லக்கூடிய பூச்சிகள், அதாவது தோட்டத்துக்குள்ளே போனாலே சட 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 சடன்னு சத்தம் கேட்குது இல்லைங்களா, அந்த மாதிரி அமைப்புள்ள பச்சை நிற அமைப்புள்ள பூச்சிகள் அதிகம் இருக்குங்க. அதை தவிர்க்க உயிரியல் திரவத்தில் வெர்டிசிலியம் லக்கானி அது ஒரு லிட்டர். வண்டுகளை தவிர்க்க மெட்டாரைசியம் ஒரு லிட்டர். புழுக்களை தவிர்க்க பேசிலஸ் துறிஞ்சி அன்சீஸ் அது ஒரு லிட்டர். இது மூணும் கடிக்கிறதுனால வரக்கூடிய அந்த சாறு காற்று பட்டு வரக்கூடிய அழுகலை சரி பண்ண சூடோமோனாஸ் ஒரு லிட்டர். இதெல்லாம் அடிப்படையான விஷயங்கள். இது கூட நம்ம என்ன கலந்துக்கணும்? சத்து பொருளாக மீனமிலம் அல்லது பஞ்சகாவியா அல்லது ஈயம் கரைசல் அல்லது சாணப்பாசி கரைசல் அல்லது உயிர் கரைசல், இதில் எதுனாலும் மூணு லிட்டர், ஏதோ ஒன்று மூணு லிட்டர். முறையாக மகரந்த சேர்க்கை நடக்கணும், முறையான வடிவம் கிடைக்கணும். எருக்கு கரைசல் அறுபது லிட்டர் அல்லது சோலு பார் அப்படிங்கிற போரான் பவுடர் அறநூறு கிராம், கடல் பாசி உரம் ஒரு லிட்டர். முக்கியமாக பிபிஎஃப்எம் பிபிஎஃப்எம் அந்த திரவம் வந்து ஒரு பாக்டீரியல் திரவம். இந்த பாக்டீரியல் திரவம் வந்து ஒரு லிட்டர் வாங்கிக்கிட்டிங்கன்னா இரநூறு லிட்டரில் இரநூறு மில்லி கலந்துக்கலாம். இது எதுக்கு? இந்த பனிக்காலத்தில் பொதுவாக நம்மளுடைய பூ ஃபுல்லாகவே கருகிரும், இந்த பனியை தாங்க முடியாது. இந்த பனி முடிஞ்சோடனே வெயில் அடிக்கும். அந்த வெயில் எப்படி இருக்கும்? காலையில் உக்கிரமாக பனி இருக்கும், பதினோரு மணிக்கு உக்கிரமாக வெயில் அடிக்கும். இந்த ஒரு மாற்றத்தை சமன்படுத்த பயன்படுத்துகிறது தான் இந்த பிபிஎஃப்எம்.
இரநூறுபா அந்த திரவம். அதுலேருந்து நம்ம இரநூறு மில்லி தான் போட போகிறோம் இரநூறு லிட்டருக்கு. இப்போ நான் சொன்ன பொருட்கள் எல்லாத்தையும் அந்த இரநூறு லிட்டரில் கலந்து ஒரு நாள் வச்சுருந்து மரங்களில் தெளிக்கணும். சார் நான் வீட்டில் ஒத்த மரம் வச்சுருக்கேன், இதை தயார் பண்ணிங்கன்னா நாட்டு சர்க்கரை மட்டும் போட்டுக்கிட்டிங்கன்னா வச்சுக்கலாம். வாளியில் எடுத்து குளிக்கிற மக்கில் மொட்டை மாடியில் நின்று செடிகள் மேலே தூவி விடலாம். ஒவ்வொரு ஐந்து நாளுக்கு ஒரு முறை, ஒவ்வொரு ஏழு நாளைக்கு ஒரு முறை, அல்லது ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஊற்றி விடலாம். ஸ்ப்ரேயர் இருக்கா அடித்து விடலாம். அஞ்சு மரம் தான் வச்சுருக்கேன், எவ்வளோ தேவையோ அடிச்சுக்கோங்க. தென்னந்தோப்பாக வச்சுருக்கேன், அதுக்கேற்ற மாதிரி அடிங்க. இந்த கெமிக்கல் அடிக்கிறதுல என்ன பிரச்சனைங்கிறத சொல்லிடுறேன். சரியான கெமிக்கல்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டால் தப்பிச்சிருவீங்க. அளவு கூட போனால் பூ எரிஞ்சு போயிடும். சரியான பொருள் கொடுக்கலன்னா பூ எரிஞ்சு போயிடும். முறையான பொருள்கள் சேர்ந்து கிடைக்கக்கூடிய அளவு இல்லைன்னா எரிஞ்சு போயிடும். எக்ஸ்பைரி ஆனது இருந்ததுன்னா பயன்படாமல் போயிடும். அதுக்கப்புறம் நம்ம அந்தந்த கா அதோட பணம் அதிகம், விலை அதிகம், இதெல்லாம் இருக்க நம்ம இந்த பொருள்களை பயன்படுத்தலாம். மாமரத்துக்கு இது செய்ய வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். செஞ்சு பாருங்கள். மீண்டும் சந்திப்போம்.